செங்கோட்டையனுக்கு பின்னாலே ஒருவர் கூட இல்லை என்றார். இங்கே பாருங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறீர்கள். ஏனென்றால் நான் உங்களோடு இருக்கவன், உங்களுக்காக பணியாற்றக்கூடியவன், உங்களுக்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தேன். ஏனென்று சொன்னால் எட்டாம் வகுப்பு முடித்திருந்தால் மட்டும்தான் லைசன்ஸ். இது உங்களுக்கு கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் ஒரு லட்சம் பேர் பயன்பெறுகிறார்கள். நீங்கள் எழுபத்தி மூன்று பேருக்காக கொண்டு வந்த திட்டம் ஒரு லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் எவ்வளவு துன்பங்களும் இடர்பாடுகளுக்கிடையில் நீங்கள் பயணங்களை மேற்கொண்டீர்கள். அதே போல தமிழ்நாட்டில் இருந்து வரும் பயணங்களை மேற்கொண்டார். நீங்கள் வருவாய் ஈட்டி வருகிற போது காவல்துறையை சார்ந்தவர் உங்களை எல்லாம் எங்கே லைசன்ஸ் என்று கேட்பார்கள். ஆனால் இந்த அதிகாரத்தை எழுபத்தி மூன்று பேர் மட்டுமல்ல, ஒரு லட்சம் பேர் இந்தியாவிலே வாழ்கிறார்கள். இதற்கு வித்திட்டவரே நீங்கள் தான். நீங்கள் இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்காது. இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த புனித பெயரை வைத்திருப்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புனித பெயர். மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களோடு திட்டங்களை நிறைவேற்றினார், தாயுள்ளத்தோடு எல்லோரையும் வாழ வைத்தார். அம்மாவும் அதைத்தான் செய்தார்கள். நாளை நம்முடைய இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற vijay அவர்கள் அதை செய்ய போகிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லோரும் நினைத்தார்கள் என்னை இந்த இயக்கத்திலிருந்து நீக்குவது மட்டுமல்ல, இந்த இயக்கத்திலே மட்டுமல்ல, உங்களை குலைப்பதை என்று என்னை அந்த இடத்திலே இடர்பாடுகளை உருவாக்க வேண்டும் என்று சில பேர் கனவு கண்டார்கள். இனி sengottaiyan மேலே வர முடியாது என்று நினைத்தார்கள். அன்றைக்கு கூடிய கூட்டம் ஐயாயிரம் பேரை கூட்டுவதற்கு ஒரு கோடி ரூபாய் செலவு. ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இன்றைக்கு ஐயாயிரம் பேர் இங்கே இருக்கிறீர்கள். அதுதான் ஆச்சரியம். எங்கே இருக்கிற மக்கள் சக்தி? வெவ்வேறு இடங்களிலே கோயம்புத்தூரிலிருந்து, திருப்பூரிலிருந்து, காங்கேயத்திலிருந்து, சென்னிமலையிலிருந்து, மேட்டுப்பாளையத்திலிருந்து, சேலத்திலிருந்து கூட்டத்தை கூட்டி வந்தார்கள். ஆனால் இங்க இருக்கிற உங்களுடைய சக்தி என்ன என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் சக்தி எவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள்.
நீங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானால் உங்கள் சக்தியால் முறியடிக்க முடியும். நீங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானால் மாற்றி காட்ட முடியும். ஆனால் புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய தயவால் ஆட்சி கட்டிலே அமர்ந்தவர்கள் பலமுறை அவர்கள் போர் தேர்க்களத்திலே போர்க்களம் இங்கே இருக்கிற தேர்தலில் இருக்கின்ற போது வெற்றி என்ற இலக்கை எட்ட முடியவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் எப்படி வென்று காட்டினாரோ, புரட்சி தலைவர் எப்படி வென்று காட்டினார்களோ, அதே போல இளைஞரின் எழுத்து நாயகனாக இருக்கிற மக்கள் சக்தியோடு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆட்சி கட்டிலே அமர்வதை எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. இதை போல் புரிந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு சொன்னார்கள், நாமக்கல்லில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் பெரிய கட்சி நம்மிடத்திலே வந்துவிட்டது, அங்கே கொடி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாருங்கள், பிள்ளையார் சுழி போட்டு விட்டது என்று சொன்னார்கள். இப்போது பிள்ளையார் சுழி அல்ல, வேறு சுழி போடப்பட்டிருக்கிறது. அந்த இயக்கத்தை குறித்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாளை சொல்வதற்கு கனவு கண்டார்கள். எல்லோருடைய முதுகிலே ஏறி சவாரி செய்யலாம் என்று சில பேர் கனவு கண்டார்கள். ஆனால் மக்களாக இருக்கிற உங்கள் சக்தி விஜய் அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆக்குவதாக மத்திய போகின்ற முறையில் உங்கள் பணிகளை ஆற்றி வருகிறீர்கள். ஆகவே உங்கள் சக்திக்கு மேலே யாரும் தடை போட்டு நிறுத்த முடியாது. சொல்வார்கள், காற்றை சுவர் எழுப்பி தடுத்து விட முடியாது, கடலை அணை போட்டு தடுத்து விட முடியாது, இமயத்தை எறும்புகளால் தேய்த்து விட முடியாது. அதை போல உங்கள் சக்தி என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்குற சக்தியாக இந்த எம்ஜிஆர் நகரம் அமைய போகிறது என்பதை மட்டும் நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய உழைப்பு என்பது உங்களுடைய உடலே ஓடுகிற ரத்தம் ஒன்றும், ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்துகிற ரத்தமும் தியாகத்தின் வடிவிலே இருக்கிறது. இந்த ஆலயத்திலே தான் இங்கே நான் பேசுகிறேன். யார் வந்தாலும் இந்த ஆலயத்திற்குள்ளே தான் இருந்துவிட்டு செல்ல வேண்டுமே தவிர மற்றொரு இல்லத்திற்கு சென்று பேச இயலாது. கட்டுப்பாடு என்பது இங்கே தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வரலாறுகளை நான் பார்க்கின்ற போது தூய்மைகளாக, அதே நேரத்தில் நேர்மையாக, அதே நேரத்தில் உழைக்கக்கூடியவர்களாக லட்சிய பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். இந்த லட்சிய பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்தில் அமையப் போகிறது என்ற வரலாற்றை நான் படைப்போம். இதற்காக நாம் அத்தனை பேரும் உழைப்போம். என்னை தேடி நீங்கள் வந்தீர்கள். அப்போது அங்கே கொடுக்கப்பட்டிருக்க இடம் சரியாக இல்லை, பெரிய இடத்தை தார வேண்டும் என்று எனக்கு செய்திகள் வந்தவுடனேயே அங்கே சென்றேன். அதன் மூலமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. எங்கள் இல்லத்திற்கு வந்தீர்கள், அலுவலகத்திற்கு வந்தீர்கள். அதற்கு கோடான கோடி நன்றி வணக்கங்கள் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் என்று சொன்னால், அப்போதே இங்க இருக்கிற எல்லோரிடத்திலும் நான் சொன்னேன், நீங்கள் வராதீர்கள், உங்களை நாடி நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு விஜய் உங்கள் இடத்திலே தான் வருகிற பதினாறாம் தேதி என்று கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நாம் படைக்கப் போகிறோம். ஏன்னு சொன்னால், இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நீங்கள், இந்த வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள். ஒரே ஊரிலே இவ்வளவு பேர், அவருக்கு இவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. அத்தனை பேர் ஒரே குரலைத்தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற குழந்தையை கேட்டால் சொல்லுகிறது தாயிடத்திலும் தந்தையிடத்திலும், இந்த முறை விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று. ஏன் அந்த மாற்றம்? ஆண்டவளே ஆள வேண்டுமா? மற்றவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? ஏன் அவர் ஆட்சிக்கு வரக்கூடாது? நல்லாட்சி தமிழகத்தை நடத்துவதற்கு ஒரு புதிய முகத்தை தேடிக்கொண்டிருந்தீர்கள், கிடைத்து விட்டார். வெற்றி என்ற இலக்கை நாம் அடைய போகிறோம். எல்லோரும் நினைத்தார்கள், கடலில் நம்மை தள்ளிவிட்டதாக சொன்னார்கள். நான் கப்பலில் ஏறி வந்து விஜயை கண்டு சந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னை யாராலும் சாய்த்து விட முடியாது. சாய்க்க நினைத்தவர்கள் சாய்ந்து போவார் என்பதை மட்டும் சரித்திரம் சொல்லும். ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதைத்தான் அன்றைக்கு சொன்னேன். நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் என்று அன்றைக்கு சொன்னேன். ஆகவே ஆண்டவன் இங்கே இருக்கிறார். ஆளப்போவது விஜயதான் என்பதை மாற்றி காட்டுவார். அதை வருகின்றிருக்க நீங்கள் அத்தனை பேரும் ஒரு மனதோடு என்றைக்கும் உங்கள் வாக்களை சிந்தாமல் சிதறாமல் வாக்களை அளித்திருக்கிறீர்கள். நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்லக்கூடாது ஆணை வரும் வரையிலும். அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால், இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த இயக்கத்தாலும் முடியாத வரலாறு கிடைக்கப் போகிறது. அதை வாருங்கள், வெற்றியை தேடித்தான் என்று அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.